அந்த மாணவனுக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்து வெளியில விடுறாங்க. அப்ப அந்த வழியா வந்து ஆசிரியர் வந்து கேட்கிறாரு, ஏன் இவனை வெளியில விடுறீங்க அப்படின்னு. அப்ப அந்த ஆசிரியர் சொல்றாரு, இவனுக்கு எக்ஸாம் வச்சா இவன் எடக்கு முடக்க ஆன்சர் எழுதி வச்சிருக்கான், நீங்களே பாருங்க அப்படின்னு பேப்பரை தூக்கி கொடுக்குறாரு. இவர் வந்து ரீட் பண்ணி பார்க்குறாரு. முதல் கேள்வியா என்ன கேட்டிருக்காங்கன்னா, திருவள்ளுவரை பற்றி குறிப்பு எழுதுக அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு இந்த மாணவன், திருவள்ளுவர் மிகப்பெரிய டப்பிங் ஆர்டிஸ்ட், அவர் மொத்தம் ஆயிரத்தி முன்னூற்றி முப்பது குரல்களுக்கு சொந்தக்காரர் அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். இரண்டாவது கொஸ்டினா, ராமன் கடன் வாங்கினார், இது எந்த காலம் அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு இது ராமனுடைய கஷ்ட காலம் அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். மூணாவது கொஸ்டினா, உன் கூடையில் பத்து மாம்பழங்கள் இருக்கின்றன, ஐந்து ஆலுக்கும் மூன்று ஆனாவுக்கும் கொடுத்தால் மீதி உனக்கு என்ன வரும் அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு எனக்கு பயங்கரமாக கோபம் வரும் அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். நாலாவது கொஸ்டினா, பந்தை மேலே தூக்கி எறியும் போது ஏன் கீழே விழுகிறது அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு பந்து பிடிக்க மேலே ஆள் இல்லை அப்படின்னு எழுதி வச்சிருக்கான். அஞ்சாவது கொஸ்டினா, ஆசிரியர் வெளியூர் செல்கிறார், இது எந்த காலம் அப்படின்னு கேட்டிருந்ததுக்கு இது மாணவர்களுக்கான நல்ல காலம் இப்படின்னு எழுதி வச்சிருக்கான். இதெல்லாம் வாசிச்சு டீச்சர் கேட்குறாரு, என்னடா இப்படி எழுதி வச்சிருக்கிறியே, உன் அப்பா என்னடா பண்றாரு அப்படின்னு கேட்டதுக்கு அந்த மாணவன் சொல்றான், எனக்கு அப்பாவா இருக்கிறார் சார் அப்படின்னு. இவனை வெளியில விட்டது தப்பே இல்லை டீச்சர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கடந்து போறாரு.